السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கருணையினால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனின் விளக்கத்தை நாம் இந்த தொடர் வகுப்பிலே பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே சூரத்துல் பக்கராவினுடைய 43வது வரையிலான வசனங்களுக்குரிய விளக்கங்களை சென்ற வகுப்புகளிலே நாம் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பிலே 44, 45, 46 ஆகிய மூன்று வசனங்களுக்குரிய விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா அதற்கு நமக்கு தௌஃபிக் செய்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக அல்லாஹு தஆலா இஸ்ராயீலின் சந்ததிகளோடு பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் 40வது வசனத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கிய நியமத்துகளை நினைவு கூறுமாறு ஆரம்பித்து பல்வேறு செய்திகளை அவர்களுக்கு சொல்வதை அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் 44வது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன். நீங்கள் மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்கள், அதே நேரத்தில் உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். இது வேதத்தை நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கிற நிலையில் நடைபெறுகிறது. அஃபலா தஅகிலூன், எனவே நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யூதர்களில் குறிப்பாக வேதம் பற்றிய அறிவு உள்ளவர்கள் மக்களுக்கு நல்லதை ஏவுகிறார்கள், ஆனால் அவர்களை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். வேதம் பற்றிய அறிவு இருக்கிறது, வேதத்தை படித்து கொண்டிருக்கிறார்கள், அதே நேரத்திலே மக்களுக்கு நல்லதை சொல்லுகிறார்கள், ஆனால் அவர்களுடைய விஷயத்தில் அவர்கள் தோல்வி அடைந்து விடுகிறார்கள், தங்களை மறந்து விடுகிறார்கள். இதை அல்லாஹு தஆலா சுட்டிக்காட்டி அஃபலா தஅகிலூன், நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்று கேட்கிறார். இப்போ இதை <clears throat> உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூத சிறுவன், அவனை நோய் விசாரிப்பதற்காக அவனுடைய வீட்டுக்கு சென்றார்கள். சென்று அவனுடைய நோயை விசாரித்து விட்டு அவனிடம் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு விடுக்கிறார்கள். நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்க்கிறான். தந்தை அத்தியா அபுல் காசிம், அபுல் காசிம் ஆகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ கட்டுப்படு, அவர் சொல்வதை கேட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அந்த சிறுவனோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் மரணித்து விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பற்றி, இவனை நரகத்திலிருந்து காப்பாற்றிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார்கள் என்கிற ஹதீஸ் நம்மில் நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். ஆனால் இந்த இடத்தில் நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், அந்த பையனுடைய தந்தை ஒரு யூதராக இருந்து கொண்டு மகனுக்கு நல்லதை ஏவுகிறார். ஆனால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் தன்னை மறந்து விடுகிறார். இந்த நிலையைத்தான் அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறார். இந்த வசனம் இஸ்ராயீலின் சந்ததிகளுக்குரியதாக இருந்தாலும் பொதுவாக இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா முழு உம்மத்திற்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு உம்மத்திற்கும், குறிப்பாக அவர்களை ஏற்றுக்கொண்டு அல் குர்ஆனை படித்து சுன்னாவை படித்து வாழக்கூடிய அனைவருக்குமான ஒரு செய்தியை சொல்கிறார். இன்று நாம் சிலரை பார்க்கிறோம், அவர்கள் மக்களுக்கு நல்லதை ஏவுகிறார்கள். அதிலும் குறிப்பாக சில ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், சில பெற்றோர்கள் இருக்கிறார்கள், சில பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு அல்லது பிள்ளைகளுக்கு, தங்களுடைய பேச்சை கேட்க வருகிறவர்களுக்கு நல்லதை சொல்லுவார்கள். இப்போ உதாரணமாக ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு போதை வஸ்துக்கள் உட்கொள்ள வேண்டாம், சினிமா பார்க்க வேண்டாம், சிகரெட் புகைக்க வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம் என்றெல்லாம் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அவை அனைத்தும் இருக்கும். அதுபோல தான் ஒரு ஆசிரியருடைய நிலையும். மாணவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பார். உண்மை பேசுங்கள், நல்ல பண்பாடுகளோடு நடந்து கொள்ளுங்கள், பெரியவர்களை மதியுங்கள், சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், தொழுகையை கடைப்பிடியுங்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் அவை நடைமுறைக்கு வருவதில்லை. இதுபோல சில பேச்சாளர்களை நாம் பார்க்கிறோம். சமுதாயத்தில் உள்ள சில மேடை பேச்சாளர்களும் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். இதிலே வேதனையான விஷயம் என்னவென்று கேட்டால், சில தாயிகள் கூட, மார்க்க பிரச்சாரம் செய்கிறவர்கள் கூட இந்த இடத்திலே சருகி விடுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மக்களுக்கு தொழுகையை உரிய நேரத்தில் தொழ வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள், ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள். ஆனால் அவர்களிடத்தில் அது இருக்காது. தொழுகையிலே பொடுபோக்கு இருக்கும். உண்மை பேச வேண்டும், வாக்குறுதி மீறக்கூடாது, கொடுக்கல் வாங்கலிலே முன்மாதிரியாக இருக்க வேண்டும், நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று பேசுவார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே அது இருக்காது. அதே போல குழந்தை வளர்ப்பு பற்றி பேசுவார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிலே அவர்கள் தோற்றிருப்பார்கள். அல் குர்ஆனை ஓத வேண்டும் என்பதை பற்றி பேசுவார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் நடைமுறையிலே அது இருக்காது. இப்படியே சொல்லிக்கொண்டு போகலாம். அவர்கள் சொல்வதற்கு மாற்றமாக அவர்களுடைய வாழ்க்கை அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அவர்களுக்கு இந்த வசனம் மிகவும் பொருத்தமானதாகும். அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுஸக்கும் வஅன்தும் தத்லூன அல் கிதாப் அஃபலா தஅகிலூன். நீங்கள் வேதத்தை படித்துக்கொண்டே உங்களை மறந்துவிட்டு பிற மக்களுக்கு நன்மை ஏவுகிறீர்களா, நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்கிற இந்த வசனம் இப்படிப்பட்டவர்களுக்கு, குறிப்பாக தாயிகளுக்கு மிக பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு லேசான விஷயம் அல்ல. அல்லாஹு தஆலா இதை பற்றி சொல்லும்போது, கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தகூலு மாலா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை மற்றவர்களுக்கு சொல்வது என்பது பாவங்களில் பெரியது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை காட்சி ஒன்றை சஹாபாக்களுக்கு கொண்டு வருகிறார்கள். அதிலே ஒரு மனிதன் நரகத்திலே போடப்பட்டு அவனுடைய குடல்களெல்லாம் வயிற்றை விட்டு வெளியே வந்து அந்த குடல்களை கையிலே ஏந்தி கொண்டு அவன் நரகத்தை சுற்றி வந்து கொண்டிருப்பான். அப்போது அங்கிருக்கிற ஏனைய மக்கள் அவனை பார்த்து கேட்பார்கள், நீ உலகத்தில் இருக்கிற போது நன்மை ஏவக்கூடியவனாகவும் தீமைகளை தடுக்கக்கூடியவனாகவும் இருந்தாயே, எப்படி உனக்கு இந்த நிலை என்று கேட்கிற போது அவன் சொல்லுவான், குந்து ஆமுருக்கும் பில் மஅரூஃப் வலா ஆதி, நான் உங்களுக்கு நன்மை ஏவினேன், ஆனால் அந்த நன்மையை நான் என்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதில்லை. உங்களுக்கு தீமையை தடுத்தேன், ஆனால் அந்த தீமைகளை நான் செய்யக்கூடியவனாக இருந்தேன். அதனால் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிற தண்டனை என்று அவன் குறிப்பிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அதே போல் நம்முடைய தாயிகள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்று சிலருக்கு பேசுவதென்பது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. கொத்துபாக்கள் கேட்டு கேட்டு எடுக்கிறார்கள், பயான்களை கேட்டு கேட்டு எடுக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். ஆனால் அதிலே இஹ்லாஸான நீயத் இருக்க வேண்டும். வெறுமனே பேச்சாளன் என்று அடையாளப்படுத்தப்படுவதற்காக வேண்டி பேச வரக்கூடாது, அல்லது அதிலே கிடைக்கிற பாராட்டுகளை எதிர்பார்த்து பேச வரக்கூடாது. மாறாக எனக்கு தேவை, நான் எதை பேசுகிறேனோ அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுத்து நடக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோடும், மக்களும் அதை எடுத்து நடக்க வேண்டும் என்கிற ஆசையோடும் தான் அந்த களப்பணியாற்ற வர வேண்டும் என்பதை இந்த இடத்திலே எனக்கும் இந்த தாயிகளுக்கும் நினைவுபடுத்தி கொள்ள விரும்புகிறேன். அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் அதற்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். பெற்றோர் பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிவிட்டு அவர்கள் எடுத்து நடக்கவில்லை என்றால் அவர்களுடைய நிலையும் ஆபத்தானது. ஆசிரியர்கள் அவர்கள் மாணவர்களுக்கு சொல்வதை அவர்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க தவறினால் அவர்களுடைய நிலையும் ஆபத்தானது. அதுபோலதான் தாயிகளும் மௌலவிகளும் ஏனைய அழைப்பாளர்களும் அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்வதை தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க தவறினால் ஆபத்தானது. எனவேதான் அஃபலா தஅகிலூன் என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா இந்த ஆபத்தை? இப்படி செய்வது ஒரு பாரதூரமான குற்றம். இதற்காக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நன்மையை ஏவுவதையும் தீமையை தடுப்பதையும் நாம் கைவிடவும் முடியாது. நான் செய்யவில்லை என்பதற்காக வேண்டி, நான் தவிர்ந்து கொள்ளவில்லை என்பதற்காக நான் நன்மையை ஏவாமல் இருப்பதோ அல்லது தீமையை தடுக்காமல் இருப்பதோ மிகப்பெரிய தவறாகும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே இதை கண்டிக்கிறார். லுஇன அல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல் அலா லிசானி தாவூத வ ஈசா இப்னு மரியம். பனு இஸ்ரவேலர்களில் நிராகரித்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களால் சபிக்கப்பட்டார்கள். எதற்காக சபிக்கப்பட்டார்கள் என்றால், கானு லா யதனாஹவுன அம் முன்கரின் ஃபஅலு, அவர்கள் செய்த பாவத்தை அவர்கள் தடுப்பதில்லை, அவர்கள் செய்கிற பாவத்தை அவர்கள் தடுக்க மாட்டார்கள். எனவே அவர்கள் சபிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே இந்த விஷயத்தில் மிக தெளிவோடும் கவனமாகவும் இருக்க வேண்டும். நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். ஏவுகிறவற்றை நம்முடைய சக்திக்குட்பட்டவரை எடுத்து நடக்க வேண்டும், தடுக்கக்கூடியவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு எனக்கும் உங்களுக்கும் ஏனைய தாயிகளுக்கும் தௌஃபிக் செய்வானாக.
அடுத்த வசனத்திலே 45வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன். தொழுகை என்பது இறையச்சம் உள்ளவர்களுக்கு தவிர ஏனையோருக்கு ஒரு சங்கடமான ஒரு பெரிய விஷயமாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இங்கே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நம்முடைய எல்லா காரியங்களிலும் உதவி தேட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா உணர்த்துகிறார். உண்மையிலேயே உதவி தேடுதல் என்பது அல்லாஹ் ஒருவனிடமே நாம் மேற்கொள்ள வேண்டிய ஒன்றாகும். அதே நேரத்தில் எவைகளெல்லாம் உதவி தேடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவோ அவற்றை கொண்டு நாம் உதவி தேடலாம். அந்த அடிப்படையில் பொறுமையை கொண்டு உதவி தேடுவது, தொழுகையை கொண்டு உதவி தேடுவது என்பது இங்கே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே நாம் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடலாம். அதாவது ஒருவர் சரியான முறையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குர்ஆனில் பல இடங்களிலே பொறுமையை அல்லாஹு தஆலா வலியுறுத்துகிறார். பொறுமையோடு இருக்கிறவர்களுக்கு வபஷிரி சாபிரீன், நன்மாராயம் சொல்லுங்கள் என்று நபிக்கு சொல்லுகிறார். எனவே பொறுமை என்பது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்றாகும். பொறுமையை அவன் கடைபிடித்தால் அவனுடைய காரியங்கள் சீராகும், நேர்த்தியாகும், நிம்மதியாக அவன் வாழ முடியும். பொறுமை என்பதை உலமாக்கள் மூன்றாக பிரிக்கிறார்கள். ஒன்று அஸ்ஸப்ரு அலா தாஅத்தில்லா, அல்லாஹுவை வழிபடுகிற விஷயத்தில் பொறுமையை கடைபிடிப்பது. இரண்டாவது அஸ்ஸப்ரு அம் மஅசியத்தில்லா, அல்லாஹுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் பொறுமை, அல்லாஹுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் பொறுமை. மூன்றாவது அஸ்ஸப்ரு அலா அக்தாரில்லா, அல்லாஹுடைய கலா கதிரை பொருந்திக் கொள்வதிலே பொறுமை. இப்போ நன்மைகள் செய்வதற்கு பொறுமை தேவை. தொழுகையை ஃபஜ்ருடைய நேரத்தில் எழுந்து தொழுவதென்றால் பொறுமை தேவை. தஹஜ்ஜுத் தொழுவதென்றால் அதற்கு பொறுமை தேவை. நம்முடைய தூக்கத்தை தியாகம் செய்து அந்த நேரத்தில் எழுந்திருந்து குளிர் நேரத்திலும் தண்ணீரை பயன்படுத்தி இவ்வாறு இபாதத் செய்வதற்கு பொறுமை தேவை. பள்ளிவாசலுக்கு நடந்து செல்வதற்கு பொறுமை தேவை. ஜக்காத்து கொடுப்பதற்கு பொறுமை தேவை. ஹஜ் செய்வதற்கு பொறுமை தேவை. இதுதான் அஸ்ஸப்ரு அலா தாஅத்தில்லா என்பது. இரண்டாவதாக பாவத்தை விடுவதற்கு பொறுமை தேவை. ஒரு பாவம் நமக்கு சாதகமாக வரும். அந்த நேரத்தில் மனம் பாவத்தை தூண்டும். ஷைத்தானும் பாவத்தை செய்யுமாறு நம்மை தூண்டிக்கொண்டே இருப்பான். ஆனால் அந்த பாவத்தை செய்யாமல் இருப்பதற்கு நமக்கு பொறுமை தேவை.
மூன்றாவதாக, அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மை படைத்து இந்த உலகத்தை ஒரு சோதனை களமாக நமக்கு ஆக்கி சோதனைக்குரிய பல விஷயங்களை ஏற்பாடு செய்திருக்கிறார். எனவே சோதனைகள் நிறைய நமக்கு வரும். அது பல்வேறு கோணங்களில் வரும். உயிர்களை எடுப்பது கொண்டு சோதிப்பான், பசியை கொண்டு சோதிப்பான், பயத்தை கொண்டு சோதிப்பான், கஷ்டங்களை கொண்டு சோதிப்பான், வறுமையை கொண்டு சோதிப்பான், அதே போல நோய்களை கொண்டு சோதிப்பான், நண்பர்களை கொண்டு சோதிப்பான், பிள்ளைகளை கொண்டு சோதிப்பான், மனைவியை கொண்டு சோதிப்பான், கணவனை கொண்டு சோதிப்பான், பெற்றோரை கொண்டு சோதிப்பான். இப்படி அல்லாஹு தாலா சோதித்து கொண்டே இருப்பான். வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹவுஃப் வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வத்தமராத் என்று அல்லாஹ் குர்ஆனிலே இதை மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகிறான். உங்களை நாம் நிச்சயமாக சோதித்து கொண்டே இருப்போம். விஷயம் மினல் ஹவுஃப், பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, பொருளாதாரத்தில் குறைவை ஏற்படுத்துவது கொண்டு, உயிர்களை பறிப்பது கொண்டு என்று பல்வேறு கோணங்களில் உங்களை நாம் சோதித்து கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அங்கேதான் வபஷிரி சாபிரீன், பொறுமையோடு இருக்கிறவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்றும் சொல்கிறான். எனவே அல்லாஹுடைய கலா கதிரை பொருந்திக் கொள்வதற்கு பொறுமை தேவை. சிலர் இந்த இடங்களிலே நன்மையை செய்கிற விஷயத்தில் பொறுமை இழந்து நன்மையை செய்யாமல் விடுகிறார்கள். பாவத்தை தவிர்ந்து கொள்கிற விஷயத்தில் பொறுமை இழந்து பாவத்தை செய்து விடுகிறார்கள். கலா கதிருடைய விஷயத்தில் பொறுமையை இழந்து கலா கதிருக்கு மாற்றமாக ஈமானை பாதிக்கக்கூடிய முறையில் நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய உலக விஷயத்தில், உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இங்கே நமக்கு வலியுறுத்துகிறார். அதே நேரத்தில் தொழுகையை பற்றி அல்லாஹு தாலா மிக முக்கியமான ஒரு குறிப்பை சொல்கிறார். அது என்னவென்றால், வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன். தொழுகை என்பது இரையச்சம் உள்ளவர்களுக்கு இலகுவாக இருக்கும், இரையச்சம் இல்லாதவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்போ இந்த இடத்திலே யாரெல்லாம் தொழுகையுடைய விஷயத்தில் பொடுபோக்காக இருக்கிறார்களோ, அலட்சியமாக இருக்கிறார்களோ, தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறார்களோ, தொழாமல் இருக்கிறார்களோ, இவர்கள் இரையச்சமற்றவர்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் சரியான இரையச்சம் வருமாக இருந்தால், அல்லாஹுவை பற்றிய பயம் நம்முடைய உள்ளத்தில் இருக்குமாக இருந்தால், நிச்சயமாக தொழுகை நமக்கு இலகுவான ஒரு காரியமாக அமையும் என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் 45வது வசனத்தில் இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு அல்லாஹு தாலா இந்த செய்தியை சொன்னாலும் இது முழு உம்மத்திற்கும் உரிய செய்தி என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே பொறுமையின் சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது, தொழுகையின் முக்கியத்துவம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
உண்மையிலேயே ஒரு மனிதன் சரியான முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அடிப்படையில் மஹப்பத்தோடும், அதாவது அல்லாஹின் மீது உள்ள அன்போடும், அல்லாஹின் மீது உள்ள பயத்தோடும், அல்லாஹ்விடம் இருக்கிற கூலியை எதிர்பார்த்த நிலையிலும் தொழுவானாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய அந்த தொழுகை அவனுக்கு உதவியாக அமையும் என்பதை நாம் புரிய வேண்டும். அதே நேரத்தில் யார் தொழுகையிலே பொடுபோக்காகவும் அசம்பந்தமாகவும் உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தாமலும் தொழுகிறார்களோ அவர்களுடைய தொழுகை அவர்களுக்கு உதவியாக இருக்காது என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 46வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அந்த இரையச்சம் உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம், தங்களுடைய இரட்சகனை அவர்கள் சந்திப்பார்கள் என்பதிலே அவர்கள் உறுதியோடு இருப்பார்கள். வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன், தங்களுடைய இரட்சகனிடத்திலே அவர்கள் மீட்டப்படுவார்கள் என்பதிலும் அவர்கள் உறுதியோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்போ அந்த தொழுகை இலகுவாக வேண்டும் என்றால் உள்ளச்சம் வேண்டும். உள்ளச்சம் வர வேண்டும் என்றால் மறுமையை பற்றிய நம்பிக்கை சரியாக வர வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறுமை என்பது உண்மையானது, நிச்சயமானது, உறுதியானது. இந்த மறுமையுடைய விஷயத்தில் நமக்கு சந்தேகம் வரக்கூடாது. ஏனென்றால் அல் குர்ஆன் அறிவுபூர்வமாகவும் ஆதாரங்களோடும் இந்த மறுமை உண்மை என்பதை நமக்கு உணர்த்துவதை நாம் குர்ஆனை படிக்கிற போது காணலாம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய பிரச்சாரத்தில் இந்த மறுமையை கடுமையாக வலியுறுத்தினார்கள். சஹாபா பெருமக்கள் அல்லாஹுவை எப்படி நம்பினார்களோ அதுபோல மறுமையையும் அவர்கள் ஈமான் கொண்டார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டதை நாம் பார்க்கிறோம். எனவே மறுமை சிந்தனை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஆழமாக பதியுமாக இருந்தால் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் இரையச்சமும் இயல்பாக வந்துவிடும். இரையச்சம் இயல்பாக வந்துவிட்டால் அவனுக்கு தொழுகை இலகுவான ஒரு இபாதத்தாக மாறும். தொழுகை ஒரு இலகுவான இபாதத்தாக அவனுக்கு மாறினால் அவனுடைய வாழ்க்கையில் அந்த தொழுகை அவனுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அவனுக்கு மன அழுத்தங்களை போக்கக்கூடியதாக இருக்கும். ஆபத்துகளிலிருந்து அவனை பாதுகாப்பதற்கு அந்த தொழுகை அவனுக்கு துணையாக இருக்கும். நிம்மதியாக இந்த உலகத்தில் அவன் வாழ்வதற்கு வழி செய்யக்கூடியதாக இந்த தொழுகை அவனுக்கு அமையும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று வசனங்களையும் 44, 45, 46 ஆகிய இந்த மூன்று வசனங்களையும் மீண்டும் ஒரு முறை நீங்கள் தர்ஜமத்துல் குர்ஆன்களை எடுத்து வாசித்து இதில் உள்ள கருத்துக்களை புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய கலாமை சரியாக புரிந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய நல்ல கூட்டத்தில் என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.